ஒரு சில ஐடியாஸ் பிறக்கும் போதே முழுமையாக இருக்கும். அவர்களுக்கு திருத்தம் தேவையில்லை, வளர்ச்சியும் கூட. 1849ல வால்டர் ஹண்ட் கண்டுபிடிச்ச பின் இன்றைக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் மாறல. ஏன் தெரியுமா? அது துவக்கத்திலேயே சரியாக இருந்தது. அது போல தான் எங்கள் ஈரோடு செங்குந்தர் பொறியியல் கல்லூரி. படிப்பு மட்டும் இல்லை, வாழ்க்கைக்கு தேவையான திறன்களையும் கற்றுக் கொடுக்கிறோம். AI, AR, VR, VFX, robotics, coding இது எல்லாமே கையில் இருக்குது. படிச்சதும் வேலை, இது எங்க வழக்கம். உங்கள் கனவுகளுக்கு தொடக்கம் தரும் இடம் ஈரோடு செங்குந்தர் பொறியியல் கல்லூரி. சிறந்தது ஆரம்பத்திலேயே தெரியும். அப்படின்னா உங்க ஆரம்பம் எங்கிருந்து ஆரம்பிக்க போறீங்க? ஈரோடு செங்குந்தர் இன்ஜினியரிங் காலேஜ், உங்கள் எதிர்காலத்திற்கு சரியான தொடக்கம்.